என்ன சாமி படுத்துட்டியே? அப்படி வாங்க, மெதுவாக நடப்போம்.
சுவாமி.
சொல்லுங்க சாமி.
சுவாமி, இந்த சாமியோட அப்படியே போயிருமா?
இருங்க சாமி, குருநாதர்கிட்ட கேட்டுக்குருவோம். குருநாதா, இந்த சாமியோட போமா? குருநாதர் உத்தரவு கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் போவோம் சாமி.
சரி சாமி, எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன், நீங்கள் மெதுவாக வாங்க.
1 hour later.
என்ன சாமி இங்க உட்காந்துருக்கீங்க? டைம் ஆச்சு, நட சாத்திடுவா சாமி, வரலையா?
இந்த ஒரு நிமிஷம் சாமி, இந்த வர்றேன் சாமி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, குருநாதர் கேட்டு வந்துடுறேன், போயிடாதீங்க.
யார் அந்த குருசாமி? சரிங்க சாமி, போய் கேட்டு வாங்க.
ஓகே சுவாமி. சுவாமி.
சொல்லுங்க சாமி.
இந்த சாமியோட போயிடுவோம், டைம் இல்லை.
இருங்க சாமி, குருநாதர்கிட்ட கேட்டுக்குருவோம். குருநாதா, குருநாதா.
சொல்லுங்க சாமி.
நேரமாச்சு, கிளம்புமா சாமி?
இருங்க சாமி, முருகன் உத்தரவு கொடுக்கட்டும்.
சரிங்க சாமி. சாமி, குருநாதனுக்கு வணக்கம் வைங்க சாமி.
முருகா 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 முருகா. வருவாங்களா வரமாட்டாங்களா? இந்த ஆள் வேறு குருசாமி குருசாமி சொல்லிட்டு இருக்கேன். குருநாதர் உத்தரவு கொடுக்கல, நீ முன்னாடி போங்க, அப்படியே பின்னாடி வந்துடுறோம் நாங்கள்.
சரிங்க சாமி, நான் முன்னாடி போகிறேன், நீங்கள் பின்னாடி வாங்க. இந்த ஆள் குருநாதர், இதுக்கு ரெண்டு சீடர் வேறு.
இந்த சாமி கூட போயிடுவோம்.
5 hours later.
சாமி.
சொல்லுங்க சாமி.
முருகன் உத்தரவு கொடுத்துட்டு போலாமா?
சாமி, சாமி.
சொல்லுங்க சாமி.
சாமி, குருநாதர் உத்தரவு கொடுத்துறாரு, கிளம்புவோமா?
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வாங்க சாமி, போமா.
கை விடுப்பா. திருச்செந்தூருக்கு போகிற 8 மணி பஸ் வந்துருச்சு பாருங்க.
இதுதான் அந்த குருநாத உத்தரவாடா?
No, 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 no.